ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து மூணாம் திருமொழி ஏழாம் பாசுரத்தை அனுபவிக்க நீங்கள் எல்லோரும் இப்போது தயாராக இருப்பீர்கள். ஆனா நாம மானசீகமாக ஆயர்பாடிக்கு போகப் போவதில்லை, மாறாக திருக்குடந்தை கும்பகோணத்தை சென்றடைகிறோம். திருக்குடந்தை திவ்ய தேசத்துக்கான பாசுரம் இது. ஆக இன்றைய பாசுரத்துல திருக்குடந்தை ஆராவமுதாழ்வான் சார்ங்கபாணி பெருமாள் அவரே குட்டி கண்ணனாக தொட்டிலில் கிடக்கிறார். பெரியாழ்வார் யசோதை அவரை தாலாட்டி கொண்டிருக்கிறாள். எத்தனையோ தேவர்கள் எவ்வளவோ பொருள்கள்லாம் சமர்ப்பிச்சுட்டா. இப்போ மகாலட்சுமி தாயார் திருக்குடந்தையில் எழுந்தருளியிருக்கும் கோமளவல்லி தாயார் பார்த்தா, இது என்னது இது, எங்க ஆத்துக்காரருக்கு அவாவா ஒன்னொன்னு கொண்டு வந்து கொடுக்கறா, நான் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டாமா, என்ன கொடுக்கலாம்னு யோசிச்சாளாம் மகாலட்சுமி. என்ன இருந்தாலும் மனைவி கொடுக்கக்கூடிய பரிசு பொருள்னா அது தனிச்சிறப்போடு இருக்க வேண்டும் அல்லவா? பெருமாளுக்கு பிரம்மா தொட்டில் கொண்டு வந்து சமர்ப்பித்தார், சிவபெருமான் அரைஞான் கயிறு சமர்ப்பித்தார், இந்திரன் கிண்கிணி சமர்ப்பித்தான், தேவர்கள் சங்கு தொடக்கமாக பலவித திருவாபரணங்களும் சமர்ப்பித்தார்கள், குபேரன் ஐம்படைத்தாலி சமர்ப்பித்தான், வருணன் முத்து பவழம் இதெல்லாம் சமர்ப்பிச்சான். ஆறு பாசுரத்துல பார்த்துட்டோம், அதெல்லாம் ஆயர்பாடியில பார்த்தோம். இப்ப கொஞ்சம் அப்படியே மானசீகமா கும்பகோணம் பக்கம் வாங்கோ. கோமளவல்லி தாயார் யோசிச்சா, மத்தவாள்லாம் எது வேணாலும் கொடுக்கட்டும், ஆயிரம் தான் தங்கம் வைரம் முத்து பவழம் எத்தனை கொடுத்தாலும் பெருமாள் திருவுள்ளத்துக்கு எது உகப்புன்னா திருத்துழாய் துளசி. துளசி மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பும் பிரியமும் இருக்கே, நம்மாழ்வார் பாடுகிறார், மலர்துழாய் மாட்டேனி மனம் வைத்தாய் மாஞ்ஞாலம் வருந்தாதே. எல்லாரையும் படைச்ச பகவானே, ஆனா திருத்துழாய் துளசின்னு சொன்னா அந்த துளசி தேவியின் பக்தியினால பெருமாளுக்கும் அந்த துளசி மீது விசேஷமான ஒரு அபிமானம் உண்டு. யார் தனக்கு திருத்துழாய் துளசி சமர்ப்பிச்சாலும் பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால கோமளவல்லி தாயார் பார்த்தா, நான் அவருக்கு திருத்துழாய் மாலை ஒன்று சமர்ப்பிக்கிறேன். அத்தோடு கண்ணபிரானுக்கு நெத்தியை சுற்றி அப்படியே ஒரு பூமாலை அணிவிப்பார்களாம். அந்த நெற்றியை சுற்றி அணிவிக்கக்கூடிய அந்த பூமாலையானது, கண்ணன் அப்படியே மாடெல்லாம் மேய்ச்சிட்டு போவான், கௌபாய்னு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அப்படி கௌஹர்ட் பாய் இவன், அந்த மாதிரி ஸ்டைலா மாடு மேய்த்து கொண்டு கண்ணன் போகும்போது நெற்றியை சுற்றி அழகாக ஒரு ஆபரணம் ஒரு மாலை அணிந்து கொண்டு போவானாம். அந்த மாலைக்கு என்ன பண்ணலாம், சாமானிய பூவெல்லாம் கூடாது. தேவலோகத்துல கற்பக மரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதிலே பூக்கக்கூடிய கற்பகப்பூ. அப்போ மகாலட்சுமி தாயார் தானே தன்னுடைய திருக்கையால ஒரு திருத்துழாய் மாலை தன் திருக்கையால் தொடுத்தாளாம். பாசுரத்திலேயே இருக்கு, கை செய்த கண்ணியும்னு. அப்ப தன் கையால் ஒரு திருத்துழாய் மாலை மகாலட்சுமி தாயார் தொடுத்தாள். அத்தோடு கற்பகத்தை கொண்டு நெற்றியில் அணிவிக்கக்கூடிய மாலையும் தொடுத்தாள். தொடுத்துட்டு ரெண்டு மாலைகளோடு இப்போ பிராட்டி கோமளவல்லி தாயார் தொட்டிலில் கிடக்கும் ஆறாவமுதாழ்வானுக்கு சமர்ப்பிப்பதற்காக வர இப்ப பெரியாழ்வார் யசோதை காட்டுறா. அங்க பாரு, யார் வந்திருக்கா பாருன்னா பெருமாள் ஆசையோடு பார்க்கிறார். மகாலட்சுமி தாயார் ரெண்டு மாலைகளோடு வருகிறாள். நாமும் சேவிச்சு பாசுரத்தை அனுபவிப்போமா? ஏழாவது பாசுரம். கானார் நரும் துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. இப்போ பெரியாழ்வார் யசோதை காட்டுறா, அங்க பாருப்பா, உனக்காக உன்னுடைய தேவி பிரதான மகிழ்ச்சியான கோமளவல்லி தாயார் கையில பாரு திருத்துழாய் மாலை கொண்டு வந்திருக்கிறாள். அது எப்பேற்பட்ட திருத்துழாய், எப்படிப்பட்ட துளசினா கான் ஆர். கான் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். கான் ஆர் அப்படின்னா காட்டிலே முளைத்த துளசின்னு அர்த்தம். அதாவது துளசி வனம், துளசி காடுன்னு சொல்றோம் பாருங்களேன். என்னதான் நம்ம வீட்டுல கொண்டு வந்து திருத்துழாய் செடியை நட்டு நன்றாக நீரூற்றி வளர்த்தாலும் கூட அந்த துளசி காடுன்னு சொல்றோம் பாருங்க, அங்க மட்டும் அந்த காட்டு பக்கம் போனாலே துளசி நறுமணம் வரும். நம்ம வீட்டுல எவ்வளவுதான் துளசி செடிகள் துளசி மாடம் இருந்தாலும் கூட அந்த நறுமணம் அவ்வளவு தூரம் வராது. ஆனா துளசி வனம்னு திருத்துழாய் நிறைந்திருக்கக்கூடிய அந்த காட்டு பக்கம் போயிட்டோம்னா நாம திருத்துழாய அங்கேருந்து சேகரிக்கணும்னு தேவையில்லை. அதை எடுத்து நாம பெருமாளுக்கு அணிவித்து அதுக்கப்புறம் காதுல அணிஞ்சுக்கிறோம் பாருங்க, அது போல அணிஞ்சுக்கணும் தேவையில்லை. அந்த பக்கம் போனாலே துளசி நறுமணம் வரும். அப்போ அந்த மாதிரி துளசி வாசனை நிறைந்த காட்டிலிருந்து என்னத்த இருந்தாலும் இயற்கையான இடத்திலிருந்து வந்தால் அது தனி சிறப்பு தானே. இன்னைக்கு மிருகங்களுக்கு கூட என்ன சொல்றா, மிருக காட்சி சாலைன்னு சொல்லக்கூடிய ஜூல இருப்பதை விட சரணாலயம்னு சொல்லக்கூடிய அந்த நேச்சுரல் சாங்சுவரி, அந்த இயற்கையான இருப்பிடம், நேச்சுரல் ஹேபிட்டட், அங்கதான் மிருகங்கள் பறவைகள்லாம் சிறப்பாக சந்தோஷமா இருக்குங்கிறா. அது போல துளசி தேவி எங்க சந்தோஷமா இருப்பார்னா தனக்கே உரித்தான துளசி காட்டுலதான் இருப்பாளாம். இதை அவுட் ஆஃப் கான்டெக்ட் இன்டர்பிரேட் பண்ணி அதுக்காக வீட்டுல துளசி செடி கூடாதுன்னு அப்படி புரிஞ்சுன்றாதீங்க. அவசியம் நம்ம வீட்லயும் திருத்துழாய் செடி இருக்கணும், நாம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். ஆனா பிராட்டி மகாலட்சுமி என்ன பண்ணாலாம், பெருமாளுக்கு துளசி சமர்ப்பிக்கும் போது சாமான்யமா பறிச்சுன்னு வர வேண்டாம், நல்ல விசேஷமான துளசி காட்டுல இருந்தே பறிச்சுன்னு வரலான்னு கானார் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், தன் நிலத்திலே வளருகையாலே தழைத்து பரிமளோத்தரமாயிருந்துள்ள திருத்துழாய். அப்போ அதுக்குரிய இயற்கையான இருப்பிடத்தில் முளைத்து நன்கு நறுமணம் வீசக்கூடிய உயர் ரகத்தை சேர்ந்த கான் ஆர் காட்டிலே உண்டான துளசி.
அதுவும் அது எப்படி இருக்கான்? நரும் துழாய். நறும்னா நறுமணம் கமழக்கூடிய, துழாய்னா துளசின்னு அர்த்தம். நரும் துழாய், நறுமணம் கமழக்கூடிய துளசி. அப்படியே இந்த மாலை கொண்டு வரும்போதே கண்ணன் மோந்து பார்த்துட்டு கேட்கறான், ஆஹா நல்ல நறுமணம் வீசுறதே, என்ன மாலைன்னு கேட்கறான். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அங்க பார் மகாலட்சுமி கொண்டு வரக்கூடிய காணார் நறுந்துழாய், அந்த இயற்கையான இருப்பிடத்திலிருந்து கொண்டு வந்த மாலை என்பதாலே நரும் துழாய், நறுமணம் வீசக்கூடிய துளசி. கை செய்த, கை செய்த என்றால் தன்னுடைய கைத்தொழிலாலே தோன்ற பண்ணின. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். சில பேர் சொல்லுவோம் இல்லையா, கைத்தொழில் கைவேலைன்னு. அப்படி சிறப்பான வேலைப்பாடுகளோடு அந்த திருத்துழாய் மாலையை கை செய்த, தன்னுடைய கைத்தொழிலாலே தன்னுடைய கை வேலையாலே மிகச் சிறப்பாக வடிவமைத்து நுண்ணிய வேலைப்பாடுகளோடு கூடிய மாலையாக மகாலட்சுமி தாயார் கண்ணியும், கண்ணினா மாலைன்னு அர்த்தம். இங்க துளசி மாலை. அப்போ காணார் நல்ல துளசி வனத்திலே முளைத்த நறுந்துழாய் நறுமணம் கமழக்கூடிய கை செய்த மகாலட்சுமி தன் கையால் நுண்ணிய வேலைப்பாடுகளோடு உருவாக்கிய கண்ணியும் அந்த மாலையையும் அவள் எடுத்து வருகிறாள். அத்தோடு உனக்கு நெற்றியை சுற்றி ஒரு மாலை அணிய வேண்டும் அல்லவா, அந்த நெற்றிக்கான மாலையாக வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும். வான் அப்படின்னா விண்ணுலகமாகிய ஸ்வர்க்கம்னு அர்த்தம். வான் ஆர், இந்த இடத்துல ஆர்னா நிறைந்திருப்பதுன்னு அர்த்தம். போன கான் ஆர்னா காட்டிலே முளைத்தது உண்டானதுன்னு பார்த்தோம். இங்க வான் ஆர் அப்படின்னா வான் என்ற வானமாகிய ஸ்வர்க்கத்திலே ஆர் நிறைந்திருக்கக்கூடிய செழுஞ்சோலை. இந்திரனுக்கு ஒரு சோலை இருக்கான், நந்தனம்னு பேரு. அதாவது நந்தவனம் அது வேற, நந்தனம் என்றே அந்த சோலைக்கு பேர். சென்னையில இருக்க நந்தனம் அந்த நந்தனம் இல்ல, இது சொர்க்கத்திலே உள்ள நந்தனம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குல நந்தன கல்பவல்லின்னு சொல்றோம் இல்லையா, நந்தனம் என்பது இந்திரனுக்கான நந்தவனம் சோலை. அதுதான் செழுஞ்சோலை, நன்கு செழுமை மிக்க சோலையாது. பார்த்தா தேவலோகத்தில் அவ்வளவு பெரிய பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டு வான் ஆர் வானத்திலே நிறைந்திருக்கும்படியான செழுஞ்சோலை, செழுமை மிக்க சோலை இந்திரனுடைய அந்த நந்தனம்னு சொல்லக்கூடிய சோலை. அந்த வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் அந்த நந்தனம்ங்கிற சோலைக்கே என்ன சிறப்புன்னா கற்பக மரம் என்ற விசேஷமான மரம் இருக்கிறது. அந்த கற்பக மரம் என்ன பண்ணுமா, யார் எதை கேட்டாலும் கொடுத்துருமா. நம்ம கற்பக மரம் முன்னாடி போய் நின்னுண்டு எனக்கு இந்த பொருள் வேணும்னு கேட்டா அதை கொடுத்துருமா. அந்த கற்பகத்தின் அந்த கற்பகத்திலிருந்து பூவை பறித்தாளாம் மகாலட்சுமி. எதுக்கு? நம்ம கண்ணனுக்கு சமர்ப்பிக்கணும்னு. ஏன்னா அந்த கற்பக மரத்தை விட சிறந்த கற்பகம் யாருன்னா நம்ம கண்ணபிரான் தான். இது ஆழ்வார்கள் ரொம்ப அழகா ரசிச்சு பாடுறா. எற்பரன் என்னை ஆக்கி கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம். கற்பக மரம் இருக்கே, யார் எதை கொடுன்னு கேட்டாலும் கொடுத்துடும்.
ஆனா கற்பக மரத்துட்டு போய் நீ உன்னையே குடுன்னு கேட்டா அது கொடுக்காது. மத்த விஷயத்த வேணா கேளு, கொடுக்கறேன், என்னையெல்லாம் கொடுக்க மாட்டேன்றோம். ஆனா நம்ம கற்பகமாகிய கண்ணபிரான் இருக்கானே, மத்த விஷயத்த கேட்டாலும் சந்தோஷமா கொடுத்துருவான். நீ உன்னையே குடுன்னு கேட்டா இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா என்னையே எடுத்துக்கோன்னு கொடுத்துருவான். அப்ப தன்னை தந்த கற்பகம், எனக்கே தன்னை தந்த கற்பகம், இப்படி ஒரு கற்பக மரத்தை பார்க்க முடியாதே. அப்ப இந்த கற்பகத்துக்கு சாமானிய மாலையெல்லாம் சூட்டக்கூடாது, அந்த கற்பக மாலையைத்தான் சூட்ட வேண்டும். ஆகையினாலதான் வானார், வானெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய செழுஞ்சோலை, இந்திரனுடைய நந்தனம்ங்கிற சோலையிலிருந்து கற்பகத்தின் கற்பகம் என்ற மலர் மலர் அதை எடுத்து வாசிகையும், வாசிகைனா நெற்றி மாலைன்னு அர்த்தம். நெற்றியை சுற்றி ஒரு பூமாலை அப்படி மாடு மேய்க்கும் சிறார்கள் அணிந்து கொள்வார்கள். அந்த வாசிகையும் அழகா கற்பக மலர்களை எல்லாம் தொடுத்து ஒரு மாலையாக்கி அதை கண்ணனுடைய நெற்றிக்காக ரெண்டும் கொண்டு வந்து பிராட்டி மகாலட்சுமி சமர்ப்பிக்க, நாமும் அப்படியே மனக்கண்ணில் சேவித்துக் கொள்ளுங்கள். திருக்குடந்தை சார்கபாணி ஆறாவமுதாழ்வான் குட்டிக்கண்ணனாக சயனிக்க, பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து நாமும் கோமளவல்லி தாயாரிடம் இருந்து அந்த திருத்துழாய் மாலையும் அந்த கற்பகத்தின் வாசிகையாகிய நெற்றி மாலையும் வாங்கி கொண்டு கண்ணனுடைய திருக்கழுத்தில் துளசி மாலை, திருநெற்றியில் கற்பகத்தின் வாசிகை ரெண்டையும் இப்போது சமர்ப்பித்து விட்டோம். அத்தனையும் இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என்னடா சூட்டின்னு சௌக்கியமா இருக்கியா, யார் கொண்டு வந்திருக்கா பார், உனக்காக யார் கொண்டு பார், தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள். தேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், தேன் ஆர் அப்படின்னா நிறைந்துள்ளன்னு அர்த்தம். இங்க பாருங்க, ஒவ்வொரு அடியிலையும் ஆறு ஆறுன்னு ஒண்ணு வந்துட்டே இருக்கும். முதல்ல கானார்னா காட்டிலே முளைத்தன்னு அர்த்தம், வானார்னா வானெங்கும் நிறைந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். இங்க தேன் ஆர்னு இருக்கு, இங்க ஆர்னா பொருந்தி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். தேன் ஆர் அப்படின்னா தேன் பொருந்தி இருக்கக்கூடிய, அதாவது தேன் நிறைய இருக்கக்கூடிய, மலர் மேல் தாமரை மலை மேல் வீற்றிருக்கக்கூடிய. அப்போ தேனார் மலர் மேல் தேன் நிறைந்திருக்கும் தாமரை மலர் மீது வீற்றிருப்பவள் யாருன்னா பத்மபிரியே, பத்மினி, பத்மஹஸ்தே, பத்மாலயே, பத்மதலாய தாட்சி என்று தாமரையிலே வீற்றிருப்பவள் பூமண்ணு மாது தாமரையாள்னு போற்றக்கூடிய மகாலட்சுமி தாயார். அதுவும் விசேஷம் பாருங்கோ, கும்பகோணத்துல பொற்றாமரையிலேயே தோன்றியவள். அதை குறிப்பிடும் விதமாக தேனார் மலர் மேல் தேன் நிறையக்கூடிய பொற்றாமரை மலரில் பொற்றாமரை குளத்திலே அவதரித்தவளான கோமளவல்லி தாயார் தேனார் மலர் மேல் தேன் நிறைந்த பூவுக்கு மேலே தாமரைக்கு மேலே எழுந்தருளி இருப்பவள் திருமங்கை, திரு என்று போற்றப்படக்கூடிய மங்கையாகிய மகாலட்சுமி. சம்ஸ்கிருதத்துல ஸ்ரீன்னு சொல்றோம் இல்லையா தாயார, அதைத்தான் தமிழ்ல திரு திரு என்று சொல்கிறோம். அந்த திருமங்கை ஸ்ரீதேவி தாயாராகிய மகாலட்சுமி உனக்காக அந்த துளசி மாலையும் கற்பக வாசிகையாகிய நெற்றி மாலையும் போத்தந்தாள் கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறாள். பெரியாழ்வார் யசோதை மூலமாக கொடுத்து அனுப்பி உன் கழுத்தில் இப்போது அணிவித்திருக்கிறேன். கோனேன்னா தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே, கோன்னா தலைவனேன்னு அர்த்தம். இங்க மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்றார். கோன், நீ எவ்வளவு பெரிய தலைவன்டா, எல்லா செல்வத்துக்கும் எந்த மகாலட்சுமிய தலைவின்னு சொல்றோமோ அவளே உன்னை விரும்பி உனக்குன்னு ஒண்ணு கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறான்னா அப்ப நீ எவ்வளவு பெரியவன். அப்ப பெருமாளுக்கு எதனால பெருமைனா தாயார் அவரை விரும்புவதால் தான் பெருமை. திருவுக்கும் திருவாகிய செல்வா என்று திருமங்கையாழ்வாரும் பாடினார். அந்த திருவாகிய பிராட்டியே அவரை விரும்புறான்னா அப்ப அவர்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குப்பா, அதனால அவர் கோன், அவர் தான் தலைவன். ஏன்னா நாமெல்லாம் விரும்புறது இதெல்லாம் என்ன பெரிய விஷயம். மிக உயர்ந்த மகாலட்சுமி தாயார், அவளுக்கே உனக்கு யாரை பிடிக்கும்னா பெருமாளை தான் பிடிக்கும்னு சொல்றா. அப்ப அந்த கோமளவல்லியின் திருவுள்ளத்துக்கு இனியவனாக இருக்கிறாயே கோனே, பிராட்டி கூட விரும்பக்கூடிய அளவுக்கு, பிராட்டியே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெருமை இருக்காப்பா. அதனாலதான் தாயாரே கொண்டு வந்து உனக்காக இப்படி மாலைகள் சமர்ப்பிக்கிறாளா கோனே, ரொம்ப உயர்ந்தவனேன்னா. அதுக்குள்ள மகாலட்சுமி தாயார் என்ன பண்ணிட்டாளாம், அதான் மாலைகள்லாம் சாத்தியாச்சேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகர்ந்தாளாம். குட்டி கண்ணன் பார்த்தான், என்னது அவ பாட்டு கொடுத்துட்டு போறாளேன்னு அழ ஆரம்பிச்சுட்டானா. உடனே பெரியாழ்வார் யசோதை சமாதானப்படுத்துறா, கோனே அழேல் அழேல் தாலேலோ, ஐயோ அழாதடா அழாதடா தாலேலோ தாலேலோன்னா. கண்ணன் சொன்னான், அழாதேங்கிற, கோமளவல்லி தாயார் கொடுத்துட்டு நகர்ந்து போறா, தாயார் என்னை விட்டு நகர்ந்து போனா நான் அழமாட்டேனா அப்படின்னு கேட்டான் பகவான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, ஸ்ரீதேவி நகர்ந்து போனது வேற ஒண்ணும் இல்ல, அடுத்த பாட்டுல பூதேவி உனக்காக வரப்போறா, அடுத்த நாச்சியாரும் வர வேண்டாமா, அதுக்காக இந்த நாச்சியார் தள்ளி உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக போறது இல்ல, அழையல் அழையல் தாலேலோ கொஞ்சம் அப்படி வழி விட்டு நிக்கிறா, அடுத்து பூமி தேவி உனக்காக கொண்டு வந்திருக்கா, என்ன கொண்டு வந்தா அப்படின்னு எட்டி பாக்குறானா குட்டி கண்ணனான ஆறாவது முதழ்வான் தொட்டிலேருந்து ஆஹா பூமி தேவி வந்திருக்காளான்னு எட்டி பாக்குறான். இத பார்த்துட்டு பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், என்னத்தான் கோன்னு பெருமை இருந்தாலும் தாயார் வந்திருக்காங்கவும் அவ்வளவு எளிமையோடு எட்டி பார்க்கிறாயே, இந்த எளிமையெல்லாம் எங்களுக்கு திருக்குடந்தை கும்பகோணத்தில் தானே வெளிப்படுத்துகிறாய். கோனே அழையல் அழையல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ, குடந்தை திருக்குடந்தை கும்பகோணம்ங்கிற திவ்ய தேசத்திலே கிடந்தானே வந்து பள்ளி கொண்டு எங்கள் அத்தனை பேரையும் இவன் எப்ப வரப்போறான், இவன் எப்ப திருந்தி என்கிட்ட வரப்போறான்னு பக்தர்களுக்காக காத்திருக்கிறாயே. அப்போ பாருங்க, இந்த ஒரே அடியில பெரியாழ்வார் எவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை காட்டிட்டாருன்னு. மகாலட்சுமியே நாடி செல்லும் அளவுக்கு கோன் ரொம்ப உயர்ந்தவரா இருக்கார். அதே சமயம் நாம எப்ப வரப்போறோம் நமக்காக காத்து இருக்கும் அளவுக்கு குடந்தையிலே பள்ளி கொண்டும் இருக்கிறார். அப்போ பிராட்டி விரும்பும் அளவுக்கு பெருமை மிக்க கோனே எங்களுக்காக காத்திருக்கும் அளவுக்கு எளிமை மிக்க குடந்தை கிடந்தானே தாலேலோ தாலேலோ. நன்னா தூங்குடா, ஒன்னும் குறைவில்லை. அடுத்து பாரு, பூமி தேவி தாயார் உனக்காக பல பல உபகாரங்கள் சமர்ப்பிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறாள். அதனால கோமளவல்லி தாயார்ட்டேந்து இதை வாங்கிவிட்ட, அடுத்து பூமாதேவிட்டேந்து வாங்க வேண்டியதையும் வாங்கிக்கோன்னு சொல்லி பெரியாழ்வார் யசோதை தாலாட்டுவதுதான் இந்த பாசுரம். காணார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. காட்டிலே முளைத்த நறுமணம் மிக்க திருத்துழாய் துளசியால் ஆன தன் கையாலே தொடுக்கப்பட்ட வேலைப்பாடுகள் நிறைந்த துளசி மாலையையும், அவ்வாறே வானெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய நந்தனம் என்ற இந்திரனுடைய செழிப்பான சோலை, அதிலே முளைத்த கற்பக மலர், அந்த கற்பக மலரால் செய்யப்பட்ட திருநெற்றி மாலையாகிய வாசிகையையும், தேன் நிறைந்த தாமரை பூவிலே விற்றிருப்பவளான மகாலட்சுமி திருமங்கை உனக்காக கொண்டு வந்திருக்கிறாள். எல்லோருக்கும் தலைவனாக பிராட்டியே விரும்பும்படி இருக்கக்கூடிய கோனே, அழாதே அழாதே, எங்களுக்காக கூட குடந்தையிலே காத்து கொண்டு பள்ளி கொண்டிருக்கும் எளிமை மிக்கவனே, அழாதே தாலேலோ என்பது பாசுரத்துக்கான பொருள். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம் with fragrant tulasi garlands taken from beautiful tulasi forest and a garland for your forehead made of kalpaka flowers from heaven. Goddess Mahalakshmi, who is seated on the lotus full of honey, has now come to you. O Lord, don't cry, don't cry. O the one reclining in Kumbakonam, தாலேலோ தாலேலோ என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக ஏழாம் பாட்டுல பெருமாளுக்கு துளசி மாலை எல்லாரும் சமர்ப்பிச்சாச்சு இல்லையா? இப்ப அடுத்து எட்டாம் பாசுரம். இந்த எட்டாம் பாசுரத்துல பூமி தேவி என்னென்ன சமர்ப்பிக்க போறான்னா, அதான் போன பாட்டிலேயே உங்களுக்கு லீடு கிடைச்சிருக்கும். மகாலட்சுமி கொஞ்சம் வழிவிட்டார்னாலே அடுத்து பூமாதேவி தாயார் வரான்னு அர்த்தம். பூமி தேவி என்ன சமர்ப்பிச்சார்னா, கண்ணனுக்கு ஒரு அங்கவஸ்திரம். இடுப்புல ஒரு வேஷ்டி கட்டிக்கிறோம்னா அதுக்கு மேல அங்கவஸ்திரம் கட்டிப்போம் இல்லையா, அந்த அங்கவஸ்திரம் கொண்டு வந்தாளாம். அதுக்கப்புறம் அழகான ஒரு உடைவாள். முன்னாடி சிவபெருமான்லாம் சமர்ப்பிக்கும் போது அது சும்மா அந்த கத்தி மாதிரி சின்ன டிசைன் மட்டும் இருந்தது. கொஞ்சம் பெரிய உடைவாளே கண்ணனுடைய வீரத்துக்கு பொருத்தமாக பூமி தேவி கொண்டு வருகிறாள். அதற்கப்புறம் கண்ணனுக்கு இடுப்புக்கு அழகான ஒரு வஸ்திரம். இவ்வளவு நேரம் வஸ்திரம் யாரும் சமர்ப்பிக்கல இல்லையா, பூமி தேவி கொண்டு வரா. ஃபர்ஸ்ட் அங்க வஸ்திரம், அடுத்து உடைவாள், அடுத்து கண்ணபிரானுக்கென்று ஒரு வஸ்திரம். அதுலயும் பார்த்தா அழகான அந்த ஸ்ட்ரீக்ஸ், சின்ன சின்ன கீற்றுகள் நிறைந்து இருக்கக்கூடிய அழகான வஸ்திரம். அதுக்கப்புறம் கண்ணனுக்கான தோள்வளை. எத்தனை பேர் தான் தோள்வளை கொடுப்பான்னா, மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணனாக அவன் இருக்கிறானே, அந்த தோள்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது, கண்ணெச்சில் பட்டுடக்கூடாது, அதனால நிறைய தோள்வளை கண்ணனுக்கு வருது, அதனால தோள்வளை. அதுக்கப்புறம் ஒரு நெத்தி சுட்டி. அதுக்கப்புறம் அவன் தலையில் அணிந்து கொள்வதற்கு யசோதை கண்ணனுக்கு அழகா மேல ஒரு சிண்டு போட்டு விட்டுருக்காளாம். அந்த சிண்டுல ஒரு தங்கப்பூ, பொற்பூ, அதாவது தங்கத்திலேயே பூ, ஸ்வர்ண புஷ்பம் என்றும் கருதலாம், அல்லது தங்க நிறத்திலான பூன்னு வச்சுக்கலாம். அந்த கொண்டைக்கு மேல அழகா ஒரு தங்கப்பூ ஒண்ணு அந்த சிண்டுல சூட்டி விடணும் கண்ணபிரானுக்கு. இந்த ஆறு விஷயங்கள். அப்ப அங்கவஸ்திரம், உடைவாள், இடுப்பில் அணிந்து கொள்வதற்கான வேட்டி, அதுக்கப்புறம் தோள்வளை, நெத்தி சுட்டி, தலையிலே சூட்டுவதற்கு தங்கப்பூ, அத்தனையும் எடுத்துக்கொண்டு பூமி தேவி தயாராகிவிட்டாள். நாமும் அடுத்த பாசுரத்துக்கு நாளை தயாராவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ.